ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். ஓம். அனைவருக்கும் சிறந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கிஃப்டாக மிகப்பெரிய கிஃப்டாக அமையப் போகின்றது. உங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் யோகங்கள் மாறப்போகின்றது. எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், கண்கலங்கிய விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், எத்தனையோ விதமான வேதனைகளை, சோதனைகளை கடந்த வருடங்கள் சந்தித்தாச்சு. கடந்த வருடம் கடந்த வருடம் எத்தனையோ விதம் வெளியே சொல்ல முடியாத வேதனைகள், அத்தனை பிரச்சனைகளையும் சந்திச்சாச்சு. உயிர் பலி கூட நிறைய ஆகிவிட்டது நிறைய பேர் குடும்பங்கள். ஆக இப்படிப்பட்ட கடுமையான சோதனை, வேதனை, மனம் வெந்து நொந்து போய் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டவன் அற்புதமான கிரக அமைப்புகளை அமைத்திருக்கிறார். ரோஹிணி நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் உலக வரலாற்றில் இப்படி ஒரு கிரக அமைப்பே கிடையாது. அப்படிப்பட்ட எல்லாருக்கும் நல்ல உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, வருமானம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள், நல்ல திருமண யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தரப்போகின்றது. நீங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய ஆச்சரியப்படக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்களை பெறப்போகிறீர்கள். உங்க வேதனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகின்றது. உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் வரப்போகின்றது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை ஆச்சரியப்பட வைக்கப் போகின்றது. இதில் மாற்றமே இல்லை. ஏனென்றால் ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரம். ஆக ஒரு கடவுள் அவதாரம், கடவுள் அவதாரம் பூமிக்கு பிறக்கப் போகின்றது. பூமியில் அநீதி அளிக்கப்பட்டு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்பட போகின்றது. இதுதான் உண்மை, சரிங்களா? ஆக இப்ப எல்லா ராசிக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகின்றது என்பதை அற்புதமாக, தெளிவாக, துல்லிதமாக பார்க்க போகின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் மேச ராசிக்கு. மேச ராசினர்களே, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைய போகிறீர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. என்னங்க என்னமோ ஏழரை சனின்னு சொல்றாங்க, நல்லா கவனிங்க. இப்ப உங்களுக்கு இந்த வாக்கியப்படி வாக்கியப்படி அதாவது சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன வாக்கிய முறைப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறு மூணு, அதாவது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆகிறது. அப்போ இதுக்கு முன்னாடி ஆன சனி பெயர்ச்சி வந்து திருக்கணித முறை, அதாவது கேரள முறைப்படி. இது நம்ம நாட்டு முறைப்படி, அதாவது திருக்கணிதம் என்பது கேரள முறைப்படி கணிக்கப்படுகிறது. இது நம்ம தமிழ் பஞ்சாங்க முறைப்படி, நம்மளுடைய ரிஷிகள் சித்தர்கள் சொன்ன முறைப்படி உங்களுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆகின்றது. அது இந்த கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். இப்போ உங்களுக்கு இந்த வாக்கியப்படி இப்போ அன்னைக்கு தான் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குது. இப்போ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இப்போ இப்போ வரைக்கும் மிகப்பெரிய க சோதனை வேதனைகளை வேற நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், காசு பண விரயங்கள், வைத்திய செலவுகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த பயிற்சிக்கு அப்புறம் பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே நல்லது நடக்க போகுது. காசு பணம் கொட்டிக்கிட்டே இருக்க போகுது, வருமானம் வந்துகிட்டே இருக்க போகுது, நல்ல படிச்சவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. என்ன ஊரு வே வேலை வந்து வேலை உத்தியோகம் உள்நாட்டில், அதாவது உள்நாட்டில் கிடைக்காது, வெளி உள்ளூர்ல, அதாவது வெளி மாநிலத்தில் கிடைக்கலாம், வெளி மாநிலங்களில் கிடைக்கலாம், வெளியூர்ல கிடைக்கலாம், வெளி மாநிலங்கள் கிடைக்கலாம், வெளிநாட்டில் உத்தியோகம் கிடைக்கலாம். ஆக உத்தியோகம் என்பது பயணத்தின் மூலம் ஏற்படும் என்பது ஒரு முக்கியமான விஷயம். சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் எதுவும் பாதிப்பு ஏற்படாது, நல்ல முன்னேற்றம், டாப்ல இருப்பீங்க. டிரான்ஸ்ஃபர்னா சாதாரண டிரான்ஸ்ஃபர் கிடையாது, ப்ரொமோஷனோட பதவி உயர்வோட நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு பிரமாதமா இருக்கும், பிரமாதமா இருக்கும். நல்ல கவனிங்க. ஏ விதை, அதாவது ஏழரை சனி விரைய சனி ஒண்ணுமே செய்யாது உங்களுக்கு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு.
கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். மிகப்பெரிய ராஜயோகத்தை மேசராசிக்காரர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். நல்ல பதவி யோகத்தை அனுபவிக்க போற போகிறார்கள். அதே நேரத்தில் இப்போ உங்களுக்கு நிறைய பயணங்கள் மூலம் நல்ல வருமானங்கள், முன்னேற்றங்கள் சிறப்பாக அமையும். அதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் மிகப்பெரிய பதவி அடையலாம். வருமானம் கொட்டிக்கிட்டே இருக்கும். அதில் வந்து மாற்றமே இல்லை. நல்ல நண்பர்கள், ம் நல்ல நண்பர்கள், நல்ல வாகன யோகங்கள், நண்பர்களால் யோகங்கள், நினைச்ச மாதிரி வாகன யோகம், சொத்து யோகம், சரிங்களா? வீடு வாசல், சொத்து, காரு, பங்களா, இப்படியெல்லாம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சி, இந்த ரெண்டு பெயர்ச்சியுமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல கவனிங்க. இப்ப மூணாம் இடத்துல குரு இருப்பார். இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மிதுன ராசியில மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்திற்கு சுகஸ்தானம், அதாவது நான்காம் இடம் கடகராசியில உச்சம் பெறுகிறார். இது ஒரு பயிற்சி, குரு பகவான் பயிற்சி, ரொம்ப முக்கியமான பயிற்சி, ரொம்ப முக்கியமான பயிற்சி. ஏன்னா நீண்ட, அதாவது ஒரு வருடம் முழுமைக்கு இருக்கக்கூடிய பயிற்சி. அப்ப இந்த ஒரு வருடம் முழுவதுமே முழுவதுமே ஒரு வருடம் முழுவதுமே உச்சம் பெற்ற குருவாக உங்களுக்கு பாக்கியாதிபதி, மேச ராசிக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி, உங்களுக்கும் பாக்கியாதிபதி. காலபுருஷ தத்துவத்தில் இருக்கக்கூடிய யோகம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும், பிரமாதமாக இருக்கும். உயர்ந்த பதவி, நல்ல தொழில் யோகம், நல்ல வருமானம், நல்ல வருமானம், சிறந்த முன்னேற்றம், பேரும் புகழும், நல்ல புத்திர பாக்கியம், நல்ல திருமண யோகங்கள், நல்ல திருமண யோகங்கள், சொத்து சுகங்கள், நல்ல வீடு வாசல், நல்ல வாகனம். என்னடா அது ஏழரை சனினாங்க இப்படிலாம் நல்லது நடக்குது அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்ல யோகங்களை நிச்சயமா பெறுவீர்கள். ஒவ்வொரு காரியமும் ஆச்சரியமா நடக்கும். ஏழரை சனி ஒண்ணுமே செய்யாது. இன்னொரு விஷயம் இப்பயே சொல்றேன், அடுத்து ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த ஏழரை சனி தான் உங்களுக்கு ஜென்மச்சனி தான் ரொம்ப பாதிக்கும்.
ஆனால் இந்த ஏழரை சனி என்பது உங்களை அப்படியே தூக்கி விட்டுரும். டாப் லெவல், டாப்ல தூக்கி விட்டுரும். புரிஞ்சுட்டீங்களா? எந்த மாற்றமே இல்லை, எந்த மாற்றமே கிடையாது. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதில் வந்து எந்த வித மாற்றமே இல்லை. என்ன, இந்த சொத்து வித்து முடிக்கும் போது டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைய சகோதரிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாமனுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? இதுதான். மற்றபடி பா எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. மற்றவிட மற்றபடி எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? சனி பகவான் வந்து அந்த ரோகஸ்தானத்தை பார்க்கறதுனால உடம்பையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். பிஸியாக அலைவீங்க, ரொம்ப பிஸியாயிருவீங்க, ஆனால் உடம்பை பார்த்துக்கணும். காசு ஒரு முடக்கம் கொட்டிக்கிட்டே இருக்கும், உடம்பையும் பார்த்துக்கணும். ஏன்னா சனி பகவான் சில நேரத்தில் காசையும் கொடுத்துட்டு நோயையும் கொடுத்துருவாரு. அதனால் உடம்பை பார்த்துக்கணும். சரிங்களா? மற்றபடி ஒன்றும் இல்லை, டாப்பில் இருப்பீங்க, அதில் எந்தவித சந்தேகமே இல்லை. சரி, நல்லா கவனிங்க. இது வந்து நாங்கள் என்னதான் அப்படி எப்படின்னு பலன் சொன்னாலே பொதுவான பலன். நீங்கள் என் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதை சாதிக்க போகிறீங்க அப்படின்றத, ஆனால் உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய சாதிக்க ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக உருவாக்க போகுது, அது மாற்றமே இல்லை. அப்போ எந்தெந்த காரியத்திலும் சாதிக்க போறீங்க அப்படின்றது உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். சரிங்களா? ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை, இல்லை கல்யாணம் முடியல, வேலை இல்லை, எப்போ வேலை கிடைக்கும், எப்போ கல்யாணம் முடியும், எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ வீடு கட்டுவோம் அப்படின்ற எல்லா வித நல்ல காரியங்கள் எப்போ நடக்குன்றதை கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.